AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் கார்த்திகை மாதம் பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்குது. நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த வந்து கார்த்திகை மாதம் இருக்குது. கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளை முதல்ல நம்ம பார்த்துருவோம். ரிஷபத்தில் குரு பகவான் வந்து வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ராகு வந்து மீனத்திலையும், கேது வந்து கன்னியிலையும், சனி வந்து வக்ர நிவர்த்தியா இந்த மாதம் முழுவதும் கும்பத்துல சஞ்சரிக்கிறாரு. விருச்சிக ராசியில சூரியன் புதன் இணைவு இருக்குது. கடக ராசியில செவ்வாய் இருக்கிறாரு. தனுசு ராசியில சுக்கிரன் இருக்கிறாரு. இந்த கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்துல கிரகங்கள் எல்லாமே இப்படிதான் சஞ்சரிக்குது. நவ கிரகங்களின் தலைவனான சூரியன் வந்து விருச்சிக ராசியில பயணம் செய்யக்கூடிய மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். விருச்சிக ராசியில சூரியன் புதன் இணைஞ்சி புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குது. ஒவ்வொரு மாதத்திலையும் கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது வரும். இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு தனி சிறப்பு அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை தான் நம்ம திருக்கார்த்திகை அப்படின்னு பெரிய திருவிழாவா கொண்டாடுறோம். திருக்கார்த்திகை அன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி கொடுங்க. முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா அந்த முத்துக்குமரன் முத்தான வாழ்க்கையை நமக்கு கொடுப்பாரு. திருக்கார்த்திகை அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டாம் தேதி வருது. பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வருது இந்த வருடம் திருக்கார்த்திகை நமக்கு. அதற்கு முந்தைய நாள்னு பார்த்தோம்னா பரணி தீபம், பாவங்கள் போக்கும் பரணி தீபம் அப்படின்னு பழமொழி. அதனால பரணி தீபத்தன்று நம்மளுடைய இல்லத்துல தீபம் ஏற்றி வழிபாடு அப்படிங்கிறத செய்யணும். அப்பதான் நம்மளுடைய பாவங்கள் குறைஞ்சி புண்ணியத்தை நம்ம சேர்த்துக்கிறதுக்கு வழிவகுத்து கொடுக்கும். இந்த மாதத்தோட கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபராசியில குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. கடகத்துல செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிரன் வந்து மகர ராசியில இருக்கிறாரு. கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்கரமாகிறாரு. இந்த மாதம் முழுவதும் சனியை பார்க்கிறாரு. அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாவே நாம பார்ப்போம். சனி பகவானை ராசி அதிபதியா கொண்ட கும்பராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இந்த கார்த்திகை மாதத்துல உங்க ராசிநாதன் சனி உங்க ராசியிலேயே பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அதே நேரம் செவ்வாயோட பார்வையும் உங்க ராசியில இருக்கு. அதனால பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். பிரச்சனைகளுக்கு நடுவுல தான் இந்த மாதத்துல உங்களுடைய முன்னேற்றமும் இருக்கும். தொழில் வியாபாரத்துலலாம் போட்டிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு.
தைரியமும் தன்னம்பிக்கை குறையிற மாதிரி தெரியும். உடன்பிறப்புகள் வழியில செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம் அப்படிங்கிறது அகலறதுக்கு இறை வழிபாடு அப்படிங்கிறது அதிகம் தேவை கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம். உங்க ராசியிலேயே உச்சம் பெற்று ஆட்சி அதிபதியா, அதுவும் மூல திரிகோணத்துல இருக்கிறாரு உங்க ராசி அதிபதி சனி. கடந்த நான்கு ஐந்து மாதங்களா சனி பகவான் வந்து வக்கரம் பெற்று சஞ்சரித்து வந்தார். அதனால பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் நீங்க அனுபவிச்சுக்கிட்டு வந்திருப்பீங்க. இந்த மாதத்துல ஓரளவு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம். சனி வந்து உங்க ராசிக்கு ஜென்ம சனியா இப்ப இருக்கிறாரு. அதனால மனதுல குழப்பத்தை கொடுப்பாரு சனி பகவான். உங்க ராசி கும்ப ராசி, உங்க ராசியிலேயே சந்திரன் உட்கார்ந்திருக்கிறாரு. சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல சனி உட்கார்ந்திருக்கிறாரு. சனி இருக்க வேண்டிய இடத்துல சந்திரன் இருக்கிறார். அப்ப சந்திரன் வந்து மனதை குறிக்கக்கூடியவர். மனதுல எதையாவது போட்டு யோசிச்சுக்கிட்டே குழப்பத்தை நீங்களாவே தேடிக்குவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏதாவது ஒரு எண்ணம் செயல் அப்படிங்கிறது உங்களுடைய மனதுல ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப தேவையில்லாத விஷயத்துல ஈடுபாடு அதிகரிக்கும் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம். அது கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் குழப்பத்திலிருந்து விடுதலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். அதே மாதிரி சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் எழுபத்தஞ்சு சதவீதம் மனதை போட்டு குழப்பிக்கப்பட்டீங்க, ஒரு விதமான தெளிவு அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் இல்ல ரொம்ப கவனம் தேவைப்படக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். அதாவது எதை செய்தாலும் யோசிச்சு செய்யணும். பண விஷயமா இருந்தாலும் சரி, வேலை விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப விஷயத்திலையும் சரி, ரொம்ப ரொம்ப கவனத்தோடு எச்சரிக்கையா நடந்துக்கணும். ஜென்ம சனி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, குழந்தைகளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் மந்த தன்மையை கொடுப்பாரு. படிப்புல கவனச்சிதறல் அப்படிங்கிறது இருக்கும். ஃபோனை அதிகம் பார்த்துட்டு இருப்பாங்க, விளையாட்டுல ஈடுபடுவாங்க. புத்தகத்தை எடுத்து படி அப்படின்னு சொன்னாலே நம்ம மேல கோவப்படுவாங்க. அப்பேற்பட்ட மனநிலை அப்படிங்கிறது கும்பராசி மாணவர்களுக்கு இருக்கும். கும்பராசி இளைஞர்களுக்கு என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தேவையில்லாத விளையாட்டு போட்டி, இந்த சூது மாது மது இது போன்ற விஷயத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். காதல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் காதல் தோல்வி அடையலாம், இல்ல புதுசா காதல் வரலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். இருபத்தைந்து வயதுல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஐம்பது வயசுல இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை ஜென்மசனியால வரப்போகுது அப்படின்னா, ஐம்பது வயதுல இருக்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனையை கொடுப்பாரு சனி பகவான். வேலையில அழுத்தம், வேலை பளு அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு மன அழுத்தத்தை கொடுப்பாரு சனி பகவான். வயதானவர்களுக்கெல்லாம் கால் வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளை அதிகமாக கொடுப்பாரு. இல்லை அப்படின்னா எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை மனசுக்குள்ள இருக்கும். என்ன எவ்வளவு பணம் இருந்து என்ன பண்றது, மனதுல நிம்மதி இல்லை, பிள்ளைங்க என் கூட இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை தான் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஜென்ம சனியா இருக்கிறதுல சற்று எச்சரிக்கையோடு இருக்கணும் கும்பராசிக்காரர்கள். ராகு வந்து உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப பணம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனம் அப்படிங்கிறது தேவை. குடும்பத்துல மூன்றாம் நபரோட தலையீடு அப்படிங்கிறது வேண்டாம். மூன்றாம் நபரால பிரச்சனை அப்படிங்கிறது உள்ள வரும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. புருஷன் ஒன்று சொன்னாலும் பொண்டாட்டி கேட்டுக்கணும், பொண்டாட்டி ஒன்று சொன்னாலும் புருஷன் கேட்டுக்கணும். இப்படி விட்டு கொடுத்து நம்ம குடும்பம் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தையும் தைரிய வீரிய ஸ்தானத்தையும் சனி பகவான் பார்க்கறாரு. அப்ப எந்த ஒரு காரியமா இருந்தாலும் ஐயோ அது பெருசா இருக்கும், என்னால செய்ய முடியுமா அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்தை நீங்க தூக்கி போட்டுட்டு என்னால செய்ய முடியாதது எதுவுமே இல்லை அப்படிங்கிற பாசிட்டிவ் எண்ணத்தை வளர்த்துக்கணும். இந்த கார்த்திகை மாதத்துல கும்பராசிக்காரர்கள் அனைவருமே நான்காம் இடத்துல குரு இருக்கிறாரு, சுபஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப சுபஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. குரு பகவானால உங்களுக்கு வந்து வீடு கட்ட வேண்டிய யோகம் அப்படிங்கிறது இருக்கு. தனவரவு இருக்கும் பொழுது சுபகாரிய செலவுகளை மேற்கொள்ளணும். இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இது எல்லாமே குரு பகவான் நாலுல இருக்கும்போது சுபகாரியங்கள் அதிக செலவு செய்துக்கிட்டீங்க அப்படின்னா தண்ட செலவு அப்படிங்கிறது குறையும். சுபகாரியங்களை மேற்கொள்ளுறது தான் உங்களுக்கு உண்டான புத்திசாலித்தனம்னு கூட சொல்லலாம். நான்காம் அதிபதியா இருந்து பதினோராம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகம் பெற்று செஞ்சிருக்கிறாங்க. அப்ப சுபஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அப்ப வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், இந்த மாதிரியான முயற்சிகள்ல ஈடுபாடு அப்படிங்கிறது அதிகரிக்கும் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம். குரு பகவான் வந்து ரிஷப ராசியில இந்த மாதம் முழுவதுமே வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சற்று எச்சரிக்கையா இருக்கணும். கொடுத்த தொகையை வாங்க முடியலையே, வாங்கிய தொகையை கொடுக்க முடியலையே அப்படின்னு கவலை அப்படிங்கிறது இருக்கும் இந்த மாதத்துல. செவ்வாயோட நீச்சம் இந்த மாதம் இருக்குது முழுவதுமே. உங்க ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மூணாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்லதில்லை. காரியங்கள்ல தடைகளும் தாமதங்களும் இருக்கும். ஒருத்தவங்களை நம்பி எந்த செயலையுமே செய்ய முடியாது உங்களுக்கு. அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் இருக்குது. நீங்கள் எவ்வளவு உழைச்சாலும் அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன் அப்படிங்கிறது கிடைக்காது இந்த மாதத்துல. கடகராசியில செவ்வாய் வந்து வக்கரமும் பெறுறாரு. மூன்றுக்கும் பத்துக்கும் அதிபதியான செவ்வாய் வக்கரம் பெறுவதாலேயும் உங்களுக்கு வந்து அவ்வளவு நல்லதல்ல. தொழில பங்குதாரர்கள்லாம் உங்களுடைய நம்பிக்கைக்கு உரிய விதம் நடந்து கொள்ள மாட்டாங்க. உடன்பிறப்புகள் வகையில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். பாகப்பிரிவினைகள்லாம் இந்த மாதத்துல சண்டை சச்சரவுகளோட முடியும். அதனால அந்த பாகப்பிரிவினையை இந்த மாதத்துல செய்யாம இருக்கிறது தான் நல்லது. பழைய வழக்குகள் முடிவுற்றாலும் உங்களுக்கு புதிய வழக்குகள் அப்படிங்கிறது தொடரும். அதனால சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய மாதம் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை வழிபட்டுட்டு வாங்க.